நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 3 கமமோரிட்டிவ் காயினை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு ரூபா நாணயம். நம்ம அரசாங்கம் பாருங்கள், எவ்வளவு விதவிதமாக அழகழகாக, எத்தனை டிசைனாக, எத்தனை வகை, எத்தனை நினைவு நாணயங்கள், இப்படி நிறைய இந்த மாதிரியான அழகழகான டிசைன்களை நம்ம இந்திய நாணயங்களில் தான் நான் அதிகம் பார்த்துருக்கிறதா நினப்பு. ஒரு கலைநயத்தோடு எதையும் உருவாக்குறதுல நம்ம நாட்டை மிஞ்ச யாருமே கிடையாதுங்க. எதுலேயுமே ஒரு உயிர்ப்பு இருக்கும், ஒரு நல்ல ரசனை இருக்கும், ஒரு கலா ரசனையோடு உருவாக்குவாங்கங்க. சரி வாங்க, நாம் இந்த 3 காயினை பற்றி விரிவாக பார்ப்போம். சரிங்களா? நாம் முதல் முதல்ல பார்க்க போகிறது 1989ல், சாரி 89 டு 1964, அதாவது 1964இல் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம நேரு அவங்க பிறந்தது 1889ஆம் வருஷம். அதை மின் பண்ணி இதை அடிச்சிருக்கிறாங்க அவங்க. சரிங்களா? இது ஜவஹர்லால் நேரு யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நம்ம இந்திய நாட்டோட முதல் பிரதமர் அவர் தான், பிரதம மந்திரி. அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1964ங்க. மெட்டல் வந்து நிக்கலு. இது வந்து காந்தம் வச்சு பார்த்திங்கன்னா காந்தத்தில் ஒட்டும். வெயிட்னு எடுத்துக்கிட்டால் இது 10 கிராமு. சைஸ் வந்து 28 மில்லிமீட்ரு. ஷேப் வந்து வட்ட வடிவம், ஸ்மூத் எட்ஜு. மின்ட்டு பார்த்திங்கன்னா 2 மின்ட்டு தாங்க. பாம்பே அண்டு கல்கட்டா ரெண்டுமே வந்து காமனில் தான் வருது. ஆனாலும் இதனுடைய விலை இப்போதைய கண்டிஷனில் பார்த்தா புத்தம் புது காயினாக இருந்தால் 150 ரூபா நாம் கொடுக்கலாம். சாரி, வாங்கலாம். வாங்குறதா இருந்தால் 150 ரூபாய்க்கு வாங்கலாம், கொடுக்குறதா இருந்தால் 125 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால். எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தாக்க இது 100 ரூபாய்ங்க.
வெரிஃபை கண்டிஷனில் 50 ரூபா. சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் வந்து நாம் சேமிக்கிறது எதுக்காகன்னா, நம்ம நாட்டில் இந்த வகையான இந்த மாதிரியான நாணயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த காரணங்களுக்காக அடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்முடைய வரலாறை நினைவு கூறும் விதமாக தான் இந்த நாணயங்களை நாம் சேமிக்கணும். எப்போவுமே நிறையா விற்கணும், காசு பார்க்கணுங்கிற இதெல்லாம் விட்டுட்டு எதிர்காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வரலாறு சொல்லி கொடுக்கறதுக்காக பயன்படுத்தப்படுறது தான் இந்த நாணயம். இல்லைன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் அடித்த அந்த நாணயம் இன்றைக்கி வரைக்கும் அவர் பேர் சொல்லுமா? அது மாதிரி தாங்க இதுவும். நம்ம காசுக்காகன்னு எதுவும் பண்ணாமல், அதுக்காக நம்ம காசு வாங்காமல் விட போகிறதில்ல. நான் அந்த நாணயத்துக்குரிய பணம் எதுவோ அதை நாம் கொடுப்போம், பெறுவோம். சரிங்களா? சரி, நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோமா? நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோமா? ஃபுட் ஃபார் the future fault food அப்படிங்கிற பெயரில் இந்த நாணயத்தை அடிச்சிருக்கிறாங்க. FAO சீரீஸில் 1990இல் அடிச்சிருக்கிறாங்க. 19.9 சீரியல் நம்பரு. இதில் பாருங்களேன், ரெண்டு வண்டி சக்கரம் பின்னால் இருக்கும், அது மேலே ரெண்டு சோளக்கதிர்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா அந்த சோளக்கதிர்களுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா கதிர் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் உட்காந்து வேலை வாங்கிட்டு இருப்பார். அவங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு மகாராணி மகாராஜா மாதிரி வேஷத்தில் அழகாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. ஸ்மூத் எஜ்ஜுங்க, ரவுண்டு ஷேப்பு. 1990இல் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து 6 கிராமு. சைஸ் வந்து 26 மில்லிமீட்ரு. ஷேப்பு வந்து சர்க்குலரு. மின்ட்டு பார்த்திங்கன்னா கல்கட்டா, ஹைதராபாத் ரெண்டும் தாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஸ்கேரில் வருது. ஸ்கேரில் வந்தாலும் கல்கத்தா தாங்க கொஞ்சம் அதிகமான விலையில் இருக்குது. இதை வந்து நீங்கள் புத்தம்புது கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா நாம் வாங்கலாம். கொடுக்குறதா இருந்தால் ஒரு 20 25 குறைச்சி கொடுக்கலாம். சரிங்களா? எக்ஸ்ஃபைன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இது 100 ரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில் 50 ரூபா. சரிங்களா?
சரிங்க, நம்ம அடுத்த நாணயத்தை பார்ப்போம். நாம் அடுத்து பார்க்க போகிற ஒரு ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா டூரிஸம் இயர். சரிங்களா? 1990இல் அடித்தது. ஸ்மூத் எட்ஜுங்க, ரவுண்டு ஷேப்பு, மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வருஷம் வந்து 1991. சைஸ் பார்த்திங்கன்னா 26 மில்லிமீட்ரு. வெயிட்டு வந்து 6 கிராமுங்க. அந்த ரவுண்டு ஷேப்புக்கு கீழே பார்த்திங்கன்னா டூரிசம் இயர்னு இருக்குங்க. அது இந்த பக்கமும் அந்த பக்கமும், இந்த பக்கம் இங்கிலீஷ்லேயும் அந்த பக்கம் ஹிந்திலையும் இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான மயில் அப்படியே தோகை விரித்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்களா? நாம் நாணயத்தின் பின்புறத்தை திருப்பி பார்ப்போமா? பாருங்களேன், 3 நாணயத்துக்கும் முன்பக்கத்தை திருப்பிட்டோம். மூணுக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை ஒரே மாதிரியாகவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தனித்தனியாக சொல்லலை, பார்த்துக்கோங்க. நடுவில் நம்ம அசோக சின்னம் இருக்குது. அதாவது அந்த ஸ்மூத் எட்ஜுக்கு கீழே ரவுண்ட் ஷேப்புக்கு கீழே அசோக சின்னம் இருக்குது. இந்த சைடு இந்தியான்னு இங்கிலீஷ்லேயும் இடது பக்கம் இந்தியான்னு ஹிந்திலையும் இருக்கும். அதேமாதிரி ருப்பீஸ் அப்படிங்கிறது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வலது சைடும் இடது சைடும் இருக்கும். அந்த அசோக சின்னத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேன்னு இருக்கும். அதுக்கும் கீழே 1ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்குங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த டூரிசம் இயர் என்ன விலை போகுதுன்னு பார்த்துருவோமா? ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க டூரிசம் இயர் நாணயத்தை. பார்க்க தூரத்தில் இருந்து பார்க்குறதுக்கு பார்த்தா அப்படியே ஏதோ ஒரு தீபம் மாதிரியே இருக்கும். ஆனால் உத்து பார்த்தா தான் அது ஒரு மயில் மாதிரி தெரியும். 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? பாம்பே ஹைதராபாத் ரெண்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பாம்பே வந்து காமனில் தான் வருது. அதாவது ஒரு 50 ரூபா யூஎன்சி கண்டிஷனில், எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஒரு 20 ரூபா வருங்க. ஹைதராபாத் மின்ட்டு பார்த்திங்கன்னா யூஎன்சி கண்டிஷனில் வந்து உங்களுக்கு 100 ரூபா வருதுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 20 ரூபா வருதுங்க. சரிங்களா? இது வந்து ஹைதராபாத்து ஸ்கேரு. இப்போவே இதையெல்லாம் விலை பேச நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனாக்கு இது கொஞ்சம் விலை ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாம் அடுத்து இன்னொன்று என்ன பார்க்குறோம்னா, வாட்ஸ்அப் பண்ணுற நண்பர்கள்லாம் வந்து நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் வந்து வாய்ஸ் மெசேஜு அனுப்பிடுறேன் உங்களுக்கு. உங்களுடைய காயின்களை உடனுக்குடனே பார்த்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறேன், அதை பற்றின விளக்கங்களோட. ரெண்டாவது, எனக்கு வேணுங்கிற காயின்களுக்கு மட்டும் அந்த காயின் உள்ளவங்கள்ட்ட மட்டும் நான் உடனடியாக ஃபோன் பண்ணி பேசிடுறேங்க. சரிங்களா? தயவு செஞ்சு யாரும் தவறுதலாக நினைக்காதீங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஏதாவது வேலையாக நான் வெளியில் போயிட்டேன்னா அதை பார்க்க முடியாமல் போயிடும். ஒரு நாள், 2 நாள், ஏன் 3 நாள் கூட ஆகிருக்கலாம், இல்லை ஒரு வாரம் கூட ஆகிருக்கலாம், மறந்து போயிருப்பேன். மேலே மேலே வாட்ஸ்அப் நம்பருங்க வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் அதை பார்க்க முடியாமல் போயிருந்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேங்க. சரிங்களா? தொடர்ந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற அரிய நாணயங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நாணயங்களை நீங்கள் சொன்ன மினிட்டில், நீங்கள் சொன்ன வருஷத்தில் கண்டுபிடிச்சிட்டேங்க. எங்கெங்கே அந்த விலை சொன்னீங்களே, எங்கே அந்த விலை அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட போடுங்க. சப்ஸ்கிரைபரு நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் ஒரு நல்ல தெளிவோட மனநிலையில் இந்த காயின்களை நீங்கள் கண்டுபிடிச்சி பாதுகாக்கணும். அல்லது சேல்ஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும். நல்ல நிலைமைக்கு எங்கெங்கே வர்றது? எல்லா காசையுமா நாம் விற்க முடியும்? இது என்ன கோடிக்கு போகுதா, லட்சத்துக்கு போகுதா? அப்படி போகிறதெல்லாம் ஏதோ ஓரிரு நாணயங்கள் தான் அப்படி இருக்கும். அதெல்லாம் நம்ம கையில் கிடைக்கவா போகுது? அதனால் நம்ம வரலாறை நம்ம காப்பாற்றுவோம். அதுக்கான முயற்சியை நாம் எடுத்துக்குவோம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டே வரமாட்டேங்குது. சரிங்களா? ஓகே, நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 3 கமமோரிட்டிவ் காயினை பற்றி பார்க்க போகிறோங்க. 1 ரூபா நாணயம். நம்ம அரசாங்கம் பாருங்கள், எவ்வளவு விதவிதமாக அழகழகாக, எத்தனை டிசைனாக, எத்தனை வகை, எத்தனை நினைவு நாணயங்கள், இப்படி நிறைய இந்த மாதிரியான அழகழகான டிசைன்களை நம்ம இந்திய நாணயங்களில் தான் நான் அதிகம் பார்த்துருக்கிறதா நினப்பு. ஒரு கலைநயத்தோடு எதையும் உருவாக்குறதுல நம்ம நாட்டை மிஞ்ச யாருமே கிடையாதுங்க. எதுலேயுமே ஒரு உயிர்ப்பு இருக்கும், ஒரு நல்ல ரசனை இருக்கும், ஒரு கலா ரசனையோடு உருவாக்குவாங்கங்க. சரி வாங்க, நாம் இந்த 3 காயினை பற்றி விரிவாக பார்ப்போம். சரிங்களா?
நாம் முதல் முதல்ல பார்க்க போகிறது 1989இல், சாரி 89 டு 1964, அதாவது 1964இல் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம நேரு அவங்க பிறந்தது 1889ஆம் வருஷம். அதை மின் பண்ணி இதை அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது ஜவஹர்லால் நேரு யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நம்ம இந்திய நாட்டோட முதல் பிரதமர் அவர் தான், பிரதம மந்திரி. அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1964ங்க. மெட்டல் வந்து நிக்கலு. இது வந்து காந்தம் வச்சு பார்த்திங்கன்னா காந்தத்தில் ஒட்டும். வெயிட்னு எடுத்துக்கிட்டால் இது 10 கிராமு. சைஸ் வந்து 28 மில்லிமீட்ரு. ஷேப் வந்து வட்ட வடிவம், ஸ்மூத் எட்ஜு. மின்ட்டு பார்த்திங்கன்னா 2 மின்ட்டு தாங்க. பாம்பே அண்டு கல்கட்டா ரெண்டுமே வந்து காமனில் தான் வருது. ஆனாலும் இதனுடைய விலை இப்போதைய கண்டிஷனில் பார்த்தா புத்தம் புது காயினாக இருந்தால் 150 ரூபா நாம் கொடுக்கலாம். சாரி, வாங்கலாம். வாங்குறதா இருந்தால் 150 ரூபாய்க்கு வாங்கலாம். கொடுக்குறதா இருந்தால் 125 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால். எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தாக்க இது 100 ரூபாய்ங்க. வெரிஃபை கண்டிஷனில் 50 ரூபா. சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் வந்து நாம் சேமிக்கிறது எதுக்காகன்னா, நம்ம நாட்டில் இந்த வகையான இந்த மாதிரியான நாணயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த காரணங்களுக்காக அடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்முடைய வரலாறை நினைவு கூறும் விதமாக தான் இந்த நாணயங்களை நாம் சேமிக்கணும். எப்போவுமே நிறையா விற்கணும், காசு பார்க்கணுங்கிற இதெல்லாம் விட்டுட்டு எதிர்காலத்தில் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வரலாறு சொல்லி கொடுக்கறதுக்காக பயன்படுத்தப்படுறது தான் இந்த நாணயம். இல்லைன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் அடித்த அந்த நாணயம் இன்றைக்கி வரைக்கும் அவர் பேர் சொல்லுமா? அது மாதிரி தாங்க இதுவும். நம்ம காசுக்காகன்னு எதுவும் பண்ணாமல், அதுக்காக நம்ம காசு வாங்காமல் விட போகிறதில்ல. நான் அந்த நாணயத்துக்குரிய பணம் எதுவோ அதை நாம் கொடுப்போம், பெறுவோம். சரிங்களா? சரி, நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோமா? நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோமா? ஃபுட் ஃபார் the future, fault ஃபுட்டே அப்படிங்கிற பெயரில் இந்த நாணயத்தை அடிச்சிருக்கிறாங்க. FAO சீரீஸில் 1990இல் அடிச்சிருக்கிறாங்க. 19.9 சீரியல் நம்பரு. இதில் பாருங்களேன், இப்போ ரெண்டு வண்டி சக்கரம் பின்னால் இருக்கும். அது மேலே ரெண்டு சோளக்கதிர்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா அந்த சோளக்கதிர்களுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா கதிர் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் உட்காந்து வேலை வாங்கிட்டு இருப்பார். அவங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு மகாராணி மகாராஜா மாதிரி வேஷத்தில் அழகாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. ஸ்மூத் எட்ஜுங்க, ரவுண்டு ஷேப்பு. 1990இல் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து 6 கிராமு. சைஸ் வந்து 26 மில்லிமீட்ரு. ஷேப்பு வந்து சர்க்குலரு. மின்ட்டு பார்த்திங்கன்னா கல்கட்டா, ஹைதராபாத் ரெண்டும் தாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஸ்கேரில் வருது. ஸ்கேரில் வந்தாலும் கல்கத்தா தாங்க கொஞ்சம் அதிகமான விலையில் இருக்குது. இதை வந்து நீங்கள் புத்தம்புது கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா நாம் வாங்கலாம். கொடுக்குறதா இருந்தால் ஒரு 20 25 குறைச்சி கொடுக்கலாம். சரிங்களா? எக்ஸ்ஃபைன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இது 100 ரூபா. வெரி ஃபைன் கண்டிஷனில் 50 ரூபா. சரிங்களா? சரிங்க, நம்ம அடுத்த நாணயத்தை பார்ப்போம். நாம் அடுத்து பார்க்க போகிற 1 ரூபா நாணயம் பார்த்திங்கன்னா டூரிஸம் இயர். சரிங்களா? 1990இல் அடித்தது. ஸ்மூத் எட்ஜுங்க, ரவுண்டு ஷேப்பு, மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வருஷம் வந்து 1991. சைஸ் பார்த்திங்கன்னா 26 மில்லிமீட்ரு. வெயிட்டு வந்து 6 கிராமுங்க. அந்த ரவுண்டு ஷேப்புக்கு கீழே பார்த்திங்கன்னா டூரிசம் இயர்னு இருக்குங்க. அது இந்த பக்கமும் அந்த பக்கமும், இந்த பக்கம் இங்கிலீஷ்லேயும் அந்த பக்கம் ஹிந்திலையும் இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான மயில் அப்படியே தோகையை விரித்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்களா? நாம் நாணயத்தின் பின்புறத்தை திருப்பி பார்ப்போமா? பாருங்களேன், 3 நாணயத்துக்கும் முன்பக்கத்தை திருப்பிட்டோம். மூணுக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை ஒரே மாதிரியாகவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தனித்தனியாக சொல்லலை, பார்த்துக்கோங்க. நடுவில் நம்ம அசோக சின்னம் இருக்குது. அதாவது அந்த ஸ்மூத் எட்ஜுக்கு கீழே ரவுண்ட் ஷேப்புக்கு கீழே அசோக சின்னம் இருக்குது. இந்த சைடு இந்தியான்னு இங்கிலீஷ்லேயும், இடது பக்கம் இந்தியான்னு ஹிந்திலையும் இருக்கும். அதேமாதிரி ருப்பீஸ் அப்படிங்கிறது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வலது சைடும் இடது சைடும் இருக்கும். அந்த அசோக சின்னத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேன்னு இருக்கும். அதுக்கும் கீழே 1ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்குங்க. சரிங்க. இப்போ வந்து இந்த டூரிசம் இயர் என்ன விலை போகுதுன்னு பார்த்துருவோமா? ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க டூரிசம் இயர் நாணயத்தை. பார்க்க தூரத்தில் இருந்து பார்க்குறதுக்கு பார்த்தா அப்படியே ஏதோ ஒரு தீபம் மாதிரியே இருக்கும். ஆனால் உத்து பார்த்தா தான் அது ஒரு மயில் மாதிரி தெரியும். 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? பாம்பே ஹைதராபாத் ரெண்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பாம்பே வந்து காமனில் தான் வருது. அதாவது ஒரு 50 ரூபா யூஎன்சி கண்டிஷனில், எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஒரு 20 ரூபா வருங்க. ஹைதராபாத் மின்ட்டு பார்த்திங்கன்னா யூஎன்சி கண்டிஷனில் வந்து உங்களுக்கு 100 ரூபா வருதுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 20 ரூபா வருதுங்க. சரிங்களா? இது வந்து ஹைதராபாத்து ஸ்கேரு. இப்போவே இதையெல்லாம் விலை பேச நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனாக்கு இது கொஞ்சம் விலை ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாம் அடுத்து இன்னொன்று என்ன பார்க்குறோம்னா, வாட்ஸ்அப் பண்ணுற நண்பர்கள்லாம் வந்து நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் வந்து வாய்ஸ் மெசேஜு அனுப்பிடுறேன் உங்களுக்கு. உங்களுடைய காயின்களை உடனுக்குடனே பார்த்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறேன், அதை பற்றின விளக்கங்களோட. ரெண்டாவது, எனக்கு வேணுங்கிற காயின்களுக்கு மட்டும் அந்த காயின் உள்ளவங்கள்ட்ட மட்டும் நான் உடனடியாக ஃபோன் பண்ணி பேசிடுறேங்க. சரிங்களா? தயவு செஞ்சு யாரும் தவறுதலாக நினைக்காதீங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஏதாவது வேலையாக நான் வெளியில் போயிட்டேன்னா அதை பார்க்க முடியாமல் போயிடும். ஒரு நாள், 2 நாள், ஏன் 3 நாள் கூட ஆகிருக்கலாம், இல்லை ஒரு வாரம் கூட ஆகிருக்கலாம், மறந்து போயிருப்பேன். மேலே மேலே வாட்ஸ்அப் நம்பருங்க வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் அதை பார்க்க முடியாமல் போயிருந்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேங்க. சரிங்களா? தொடர்ந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற அரிய நாணயங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நாணயங்களை நீங்கள் சொன்ன மினிட்டில், நீங்கள் சொன்ன வருஷத்தில் கண்டுபிடிச்சிட்டேங்க. எங்கெங்கே அந்த விலை சொன்னீங்களே, எங்கே அந்த விலை அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட போடுங்க சப்ஸ்கிரைபரே, நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் ஒரு நல்ல தெளிவோட மனநிலையில் இந்த காயின்களை நீங்கள் கண்டுபிடிச்சி பாதுகாக்கணும். அல்லது சேல்ஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும். நல்ல நிலைமைக்கு எங்கெங்கே வர்றது? எல்லா காசையுமா நாம் விற்க முடியும்? இது என்ன கோடிக்கு போகுதா, லட்சத்துக்கு போகுதா? அப்படி போகிறதெல்லாம் ஏதோ ஓரிரு நாணயங்கள் தான் அப்படி இருக்கும். அதெல்லாம் நம்ம கையில் கிடைக்கவா போகுது? அதனால் நம்ம வரலாறை நம்ம காப்பாற்றுவோம். அதுக்கான முயற்சியை நாம் எடுத்துக்குவோம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டே வரமாட்டேங்குது. சரிங்களா? ஓகே, நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.